வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்தியாவுக்கே பவர் கொடுக்கற, ஆனா நம்மள் பலருக்கு தெரியாத ஒரு பெரிய கம்பெனிய பத்தி. அதுதான் பாலிகேப் இந்தியா. வாங்க, அவங்கள பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வீட்ல லைட் எரியுது, ஃபேன் ஓடுது, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் எல்லாம் இயங்குது. இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற அந்த பவர் யாரு குடுக்கறாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி யாருன்னு தெரிஞ்சா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. அது வேற யாரும் இல்ல, பாலிகேப் தான். இந்த பேர் உங்களுக்கு ரொம்ப பழக்கமா இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு உண்மை என்னன்னா, இப்போ நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துல கூட உங்கள சுத்தி அவங்களோட ப்ராடக்ட்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஆமா. சிம்பிளா சொல்லணும்னா, பாலிகேப் தான் இந்தியாவிலேயே வயர்ஸ், கேபிள்ஸ், அப்புறம் நம்ம வீட்ல பயன்படுத்துற எலக்ட்ரிக்கல் சாமான்கள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் தயாரிக்கிற நம்பர் ஒன் கம்பெனி. நம்ம வீட்ல இருந்தே பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வரைக்கும் கரண்ட்டை கொண்டு போய் சேர்க்கிற வேலைய இவங்க தான் பாக்குறாங்க. ஓகே, பாலிகேப்னா வெறும் வயர், கேபிள் மட்டும்தானா? அப்படியெல்லாம் இல்ல. அவங்க என்னெல்லாம் தயாரிக்கிறாங்கன்னு கேட்டா அசந்து போயிடுவீங்க. வாங்க, அவங்களோட ப்ராடக்ட் உலகத்துக்குள்ள ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். நம்ம வீட்ல யூஸ் பண்ற சின்ன வயர்ல ஆரம்பிச்சு பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு தேவையான சர்வீஸ் வரைக்கும் இவங்க ரேஞ்ச் ரொம்ப பெருசு. ஃபேன்ஸ், லைட்ஸ்னு ஆரம்பிச்சு இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கிற சோலார் இன்வெர்டர்ஸ் வரைக்கும் இவங்க தயாரிக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ இவங்களோட கஸ்டமர்ஸ் யாரு? வேற யாரு, நாம தான். நம்ம வீடுகள், ரியல் எஸ்டேட் கம்பெனிங்க, நம்ம மெட்ரோ ரயில், ஏர்போர்ட்ஸ்னு எல்லா இடத்துலயும் இவங்க ப்ராடக்ட்ஸ் தான். இது இந்தியால மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு நாடுகளுக்கு அவங்க தயாரிப்புகளை ஏற்றுமதி பண்றாங்க. நினைச்சு பாருங்க. சரி, ஒரு கம்பெனி எப்படி இவ்ளோ பெரிய இடத்துக்கு வர முடியும்? இவங்களோட சக்சஸ் சீக்ரெட் என்ன? அதை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அவங்களோட முதல் பலமே மார்க்கெட்ல அவங்க தான் பாஸ். ஆமா, இந்த ஆர்கனைஸ்ட் வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ் மார்க்கெட்ல நாலுல ஒரு பங்கு, அதாவது இருபத்தேழு சதவீதம் ஷேர் இவங்க கிட்ட தான் இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்ல. இவங்கள ஒரு அசைக்க முடியாத மார்க்கெட் லீடரா இது மாத்திருக்கு. இவங்களோட அடுத்த பெரிய பிளஸ் பாயிண்ட் பேக்வர்ட் இன்டகிரேஷன். அது என்னன்னா, ஒரு பொருள் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை வெளியில இருந்து வாங்காம அவங்களே தயாரிச்சுக்கிறது. வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மூலப்பொருளையும் மத்த எஃப்எம்இஜி பொருட்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் மூலப்பொருளையும் அவங்களே தயாரிக்கிறாங்க. இதனால குவாலிட்டியும் கண்ட்ரோல்ல இருக்கு, காஸ்டும் குறையுது. இது மட்டும் இல்லைங்க, புதுசு புதுசா டெக்னாலஜிய கொண்டு வரது, இந்தியா முழுக்க நாலாயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமான டீலர்ஸ் வச்சிருக்கிறது, அப்புறம் சுற்றுச்சூழலையும் கவனத்துல வச்சுக்கிறதுன்னு இவங்க பலத்துக்கு இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் தான் இவங்களை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போகுது. ஓகே, இவ்ளோ பெருமையா பேசுறோமே, இதுக்கெல்லாம் ப்ரூஃப் வேணாமா? வாங்க, இப்போ நம்பர்ஸ் பேசும். இந்த வளர்ச்சியெல்லாம் அவங்களோட ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்ல எப்படி தெரியுதுன்னு பாப்போமா?
இத பாருங்க, ஒரே ஒரு குவார்ட்டர்ல, அதாவது வெறும் மூணே மாசத்துல அவங்களோட வருமானம் எவ்வளவு தெரியுமா? சுமார் ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய். சும்மா யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய நம்பர் இதுன்னு.
இந்த வருமானம் திடீர்னு வந்ததில்ல, இது தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கு. போன வருஷத்தை விட பதினெட்டு பர்சன்ட் அதிகம், அதுக்கு முந்தின குவார்டரை விட பத்து பர்சன்ட் அதிகம். இது ஒரு ஸ்டெடியான, ஹெல்த்தியான குரோத்துங்கிறத காட்டுது.
சரி, வருமானம் வர்றது ஒரு பக்கம், ஆனா அதுல லாபம் பாக்குறது தானே அசல் மேட்டரு. அந்த விஷயத்துல இவங்களோட நெட் ப்ராஃபிட், அதாவது நிகர லாபம் மட்டுமே இந்த குவார்டர்ல அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய்.
இங்கதான் அசல் ட்விஸ்டே இருக்கு. போன வருஷத்தோட கம்பேர் பண்ணா இவங்களோட லாபம் ஐம்பத்தாறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. அப்பப்பா, என்ன ஒரு வளர்ச்சி பாருங்க! இது ஒரு மிரட்டலான வளர்ச்சி.
அடுத்து ஈபிட்டா, அதாவது வட்டி வரி எல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி வர வருமானம். அது மட்டுமே ஆயிரத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய். இது ஒரு கம்பெனி எவ்ளோ திறமையா இயங்குதுன்னு காட்டுற ஒரு முக்கியமான நம்பர்.
அவங்களோட ஈபிடா மார்ஜின் பதினஞ்சு புள்ளி எட்டு சதவீதமா உயர்ந்திருக்கு. சிம்பிளா சொன்னா, அவங்க செலவுகளை ரொம்ப எஃபெக்டிவா கண்ட்ரோல் பண்ணி நல்ல லாபம் பாக்குறாங்கன்னு அர்த்தம்.
இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நம்பர் இது, ஆர்ஓசி, அதாவது ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. அவங்க போட்ட மூலதனத்துக்கு எவ்வளவு ரிட்டர்ன் எடுக்கறாங்கன்னு காட்டுறது. முப்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம். இது ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ்.
இந்த மொத்த வளர்ச்சியும் ஒரே செக்மெண்ட்ல இருந்து மட்டும் வரல. அவங்களோட மெயின் பிசினஸான wires and cables twenty one percent வளர்ந்திருக்குன்னா, மத்த எலக்ட்ரிக்கல் பொருட்களான எஃப்எம்இஜி செக்மெண்ட்டும் ஃபோர்டீன் பர்சன்ட் வளர்ந்திருக்கு. இது ஒரு பேலன்ஸ்ட் growth.
சரி, பாஸ்ட் சூப்பரா இருந்திருக்கு, பிரசன்ட்டும் அருமையா இருக்கு. ஆனா ஃபியூச்சர்? பாலிகேப் அடுத்து என்ன செய்ய போறாங்க? அவங்களோட எதிர்காலத்தை எப்படி வயரிங் பண்ண போறாங்க? வாங்க பார்க்கலாம்.
டெக்னாலஜியையும் அவங்க சும்மா விடல. பாலிகேப் எக்ஸ்பர்ட்ஸ்னு ஒரு ஆப் மூலியமா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான எலக்ட்ரிஷியன்ஸ், ரீடெய்லர்ஸ் கூட நேரடியா கனெக்ட்ல இருக்காங்க. இதனால அவங்களோட நெட்வொர்க் இன்னும் பல மடங்கு ஸ்ட்ராங் ஆகுது.
ஒரு முக்கியமான விஷயம், நாம இங்க பார்த்த எல்லா நம்பர்ஸ், எல்லா டேட்டாவும் கம்பெனியோட அதிகாரப்பூர்வமான ஆனுவல் ரிப்போர்ட், அப்புறம் அவங்க வெளியிட்ட குவார்டர்லி ரிசல்ட்ஸ்ல இருந்து எடுத்ததுதான். சோ இதுல இருக்கிற தகவல்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பகமானது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். நம்ம இந்தியா வளர்ந்துட்டே இருக்கு. அப்போ நம்ம நாட்டோட எனர்ஜி தேவையும் கண்டிப்பா அதிகமாகும். அப்படி ஒரு சூழல்ல இந்த துறைக்கே ராஜாவா இருக்கிற பாலிகேப் இன்னும் எவ்ளோ உயரத்துக்கு போகும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.